ஸோ பாஜக வந்து கூட்டணி ஆட்சின்னு கொளுத்தி போட்டதுக்கான காரணம் இதுதான், குட்டையை குழப்புறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன? அவங்க ஏன் வந்து கூட்டணி ஆட்சின்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு 2-3 காரணங்கள் இருக்கு. ஒன்று, அதிமுக கட்சி பலவீனமாகி விட்டது அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒரு அரசியல் கட்சி கண்டிப்பாக வந்து களத்தில் வந்து நாங்கள் பலவீனமாயிட்டோம் அப்படின்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. ஒண்ணுமே இல்லைனாலும் நாங்கள் வந்து பலமா இருப்போம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதைத்தான் வந்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருக்காரு. நாங்க வந்து தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அதிமுகவுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது தொடர்ச்சியாக சரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதிமுகவுக்கு ட்ரெடிஷ்னலா ஓட்டு போட்டவங்க அத்தனை பேருமே மேக்சிமம் வெளியில போயிட்டாங்க. பெண்கள் ஓட்டு இன்னைக்கு இல்லை, பட்டியலின ஓட்டு இன்னைக்கு இல்லை, முக்குலத்தோர் ஓட்டு இன்னைக்கு இல்லை. மேற்கு மண்டலம், வடமண்டலம் இந்த 2 மண்டலங்களில் தான் அதிமுகவுக்கு இன்னைக்கு செல்வாக்கு இருக்கு. பாஜக கூட்டணி வச்சதுனால தென் மாவட்டங்கள்ல ஏதாவது கொஞ்சம் வெற்றி பெறலாம். வட மாவட்டங்களில் வெற்றி பெறுவதற்கும் பாமக கூட்டணி கண்டிப்பா உள்ள வந்தே ஆகணும். அது வரலன்னா வட மாவட்டங்களும் வாஷ் அவுட். பாஜகவும் அதிமுகவும் தனியா இருந்தது அப்படின்னா கொங்கு பெல்ட்லையும் திமுக தான் ஜெயிக்கும். இவங்க 2 பேரும் ஒன்றாக இருந்தால்தான் கொங்கு பெல்ட்ல அதிமுகவால் ஜெயிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து உண்மையான நிலவரம். அப்படி இருக்கிற போது எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் வந்து அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்காரு, ரொம்ப வந்து அடமெண்டா இருக்காரு, பிடிவாதமா இருக்காரு அப்படிங்கிறது தான் இங்க பிரச்சனை. ஒரு அரசியல் கட்சி தலைவரா அவர் அப்படி இருக்கணும் தான். ஆனா நிதர்சனம் என்ன? இந்த விஷயத்துக்கு நீங்க எப்படி முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க?